சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். கடந்த வார சந்தையில் உரையாடுதல் காணொளியையும் உங்கள் குழுவில் வயதுக்கேற்ப கொடுக்கப்பட்டுள்ள பணித்தாள்களையும் பற்றி விவாதித்து குழந்தைகளுடன் இந்த செயல்பாட்டை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இன்றைய வேலையை தொடங்குவோம். அதுவரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது முயற்சி செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். அனைத்து தாய்மார்களும் ஒரே நேர்கோட்டில் நிற்பார்கள். துணி கிளிப்புகளும் சில காகித கப்புகளும் ஒரு மேஜையின் முன்னால் வைக்கப்படும். குழு தலைவி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லும்போது அனைத்து தாய்மார்களும் கிளிப்புகளை பயன்படுத்தி கோப்பைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி ஒரு கோபுரத்தை கட்ட முயற்சிப்பார்கள். மிக உயரமான மற்றும் வலிமையான கோபுரத்தை கட்டும் தாய் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இந்த விளையாட்டு விளையாடப்படும் போது காணொலியை இங்கே இடைநிறுத்துங்கள். இப்போது புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். பெற்றோர்கள் எப்போதும் தங்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்திருக்க விரும்புகிறார்கள். தற்போதைய சூழ்நிலையில் குழந்தைகளுக்கு நல்லது மற்றும் கெட்ட தொடுதல் பற்றி கற்பிக்கப்பட வேண்டும். இதை பற்றி மேலும் அறிந்து கொள்வோம். நல்ல தொடுதல் மற்றும் கெட்ட தொடுதல் குறித்து குழந்தைகளுக்கு எப்படி எச்சரிக்கை செய்வது? நடக்கும் எதையும் அவர்கள் உங்களிடம் சொல்ல முடியும் என்பதை குழந்தைகளுக்கு தெரியப்படுத்துங்கள். குழந்தைகள் மற்றும் பெற்றோருக்கு இடையே அன்பான மற்றும் நம்பகமான பிணைப்பை உருவாக்குவது அவசியம். அங்கு குழந்தைகள் எதையும் பயமின்றி பகிர்ந்து கொள்ளலாம். குழந்தைகளுக்கு அவர்களின் உடல் கூறியல் பற்றி கற்பிக்கவும். வெவ்வேறு உடல் பாகங்களுக்கு இடையிலான வேறுபாடுகளை விளக்குங்கள். உதாரணமாக, சில உடல் பாகங்கள் எப்பொழுதும் ஆடைகளால் மூடப்பட்டிருக்கும். மேலும் அவர்களின் பெற்றோரை தவிர வேற யாராலும் அவற்றை தொட முடியாது. குழந்தைகளுக்கு வேண்டாம் என்று சொல்ல கற்றுக் கொடுங்கள். யாராவது அவர்களை தகாத முறையில் தொட முயற்சித்தால் அவர்கள் துன்புறுத்துபவரை பார்த்து பயப்படக்கூடாது. ஆனால் அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று அவர்களிடம் சொல்ல வேண்டும். துன்புறுத்துபவரிடமிருந்து தப்பிக்க சத்தம் எழுப்ப கற்றுக் கொடுங்கள். இதனால் அருகில் உள்ளவர்கள் அவர்களின் அலறல் குரலை கேட்டு அவர்களுக்கு உதவ முடியும். உங்கள் குழந்தைகளின் நடத்தையை கவனிங்கள். அவர்களுக்கு ஏதாவது தவறு நடக்கும் போதெல்லாம் அவர்களின் நடத்தை மாறுகிறது. இது போன்ற சூழ்நிலைகளில் அவர்களின் மனதை புரிந்து கொண்டு அவர்களிடம் வெளிப்படையாக பேச முயற்சி செய்யுங்கள். இரண்டரை முதல் மூன்று வயது வரை குழந்தைகள் பள்ளி செல்ல தொடங்குகிறார்கள். குழந்தைகளுக்கு அவர்களின் பெயர், பெற்றோர்களின் பெயர்கள், வீட்டு முகவரி மற்றும் ஒன்று அல்லது இரண்டு தொலைபேசி எண்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். இளம் குழந்தைகள் அனைவரையும் எளிதில் நம்பிவிடுகிறார்கள். எனவே அவர்களுக்கு தெரியாதவர்களுடன் எங்கும் செல்ல வேண்டாம் என்பதை கற்றுக் கொடுங்கள். அவர்கள் கொடுக்கும் எதையும் வாங்கக்கூடாது என்பதையும் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று அவர்களிடம் சொல்வது முக்கியம். யாராவது தொடுவது பொருத்தமற்றதாக உணரும் போதெல்லாம் அவர்கள் முதலில் உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று உங்கள் குழந்தைகளுக்கு உறுதியளிக்கவும். சமூகத்தில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை கருத்தில் கொண்டு இன்றும் நாளையும் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை வழங்குவதற்கு இது முக்கியமான தலைப்பாக அமைந்துள்ளது. இந்த காணொளி உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அனைத்து தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும். வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். வீட்டில் வேடிக்கையான விளையாட்டு எண் ஒன்று. சாவிகள், கரண்டிகள், மணிகள் போன்ற ஒலி உருவாக்கும் பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். குழந்தையின் கண்களை கட்டி ஒலி எழுப்பி யூகிக்க சொல்லுங்கள். விளையாட்டு எண் இரண்டு. குழந்தைகளை அக்கம் பக்கம் அழைத்து சென்று விலங்குகளை அடையாளம் காண உதவுங்கள். அதாவது அவற்றின் பெயர்கள், நிறங்கள், அவை என்ன சாப்பிடுகின்றன, அவை எங்கு வாழ்கின்றன, அவற்றின் ஒலிகள் போன்றவை. கொடுக்கப்பட்டுள்ள பணித்தாளில் குழந்தைகளின் வயதுக்கேற்ப செயல்பாடுகள் விவரிக்கப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு குழந்தைகளால் அவற்றை செய்து முடிக்க செய்யுங்கள். கொடுக்கப்பட்ட செயல்பாடுகளையும் இந்த பணித்தாள்களையும் செய்வதில் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைந்தார்களா? உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. அடுத்த வாரம் இது போன்ற புதிய தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.